அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எப்பி ஹைவே நைட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம ஹோட்டலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை பார்த்தீங்கன்னா நம்மளோட சிதம்பரம் சீர்காழி போகிற பைபாஸில் புத்தூரில் உள்ள ஆனந்தகுத்தன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது இந்த ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து 24 மணி நேரமும் இருக்குமா. நீங்கள் எப்போ இருந்தாலும் இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிடலாம். வாங்க ஹோட்டலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா அன்பு ஹோட்டலோட
பிரான்ச் திறந்துருக்காங்க.
பிராண்ட் இது திறந்துருக்காங்க. அதை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். வாங்க வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கணுமா, நம்ம சீர்காழி விட்டு சிதம்பரம் ஹைவேல புத்தூருக்கு பக்கத்தில் ஆனந்தபுத்தன் ரோட்டில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. ஹைவே நைட் சொல்லிட்டு புது ஹோட்டல் நம்ம ஃப்ரெண்டு அன்பு முருகன் தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. காலையில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு எப்படின்னா 24 ஹவர்ஸ் இது. காலையில் டிஃபன், பொங்கல், இட்லி, அப்புறம் juice, tea, night dosa, parotta, fried rice, extra extra எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஹோட்டலோட நைட் வியூ. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையாக சூப்பராக இருக்கும் எல்லாமே. நீங்கள் வந்து சாப்பிட்டு போங்க. நான் இங்கே உள்ள புரோட்டா மட்டும் இப்போ எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க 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 புரோட்டா சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ன கடை, பிஏ கடைக்கு தான் வந்திருக்கோம். அது நம்ம நேஷ்னல் ஹைவேல உள்ள கடை தான். இந்த கடையில் வந்து நம்ம ஃபுட்டில் ரிவ்யூ பண்ணி சாப்பிட்டு காட்ட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். கை கழுவுறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கை கழுவிட்டு வந்துடுறேன்.
யாருமே இல்லை. ஆமா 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 ஆமா, புத்தூர் தான் இங்க எல்லாமே. புத்தூர் இருக்குல்ல, காசி நகர், இங்கே தான் இங்கே.
பாருங்க, தெரியும் பாரு, அருமையான புரோட்டா நம்ம இன்னைக்கு சூப்பரா ரிவ்யூ பண்ணி பண்ணு மாரி இருக்கு.
பிச்சு போடு, பிச்சு போடு.
தெரியும்னா?
ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம எப்படி புரோட்டா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம்.
டேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே பிக்காத, நீங்க அடுத்த கை சுட்டுக்கும் வாய் அடுத்த
வெந்துடும்,
ஃபர்ஸ்ட் இலைய கொஞ்சம்
பார்த்துக்கலாம். நம்ம இந்த டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இருக்குடா என்ன எப்படி சாப்பிட்றீங்க? பைத்தியம்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் புரோட்டா.
வாயால சாப்பிடுங்க, வாயால சாப்பிடுங்கடா. அது வேணா
நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. புரோட்டா சூப்பராக இருக்கு.
சார் பல்லால தான் சாப்பிடுங்க. ஓய் ஓய் ஓய்,
நான் எப்படி இருக்குன்னு நம்ம அனுப்ப சொல்லுவார். வெளியே எப்படி இருக்குங்க
எனக்கா பல்லு வலி.
சொல்கிறேன்.
ரொட்டேட் பண்ணுவா.
அப்படியே நான் ஒன்று சொல்லிடுறேன்,
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கு, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
அங்கே பார்த்து சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கு, நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த சிதம்பரம் டு சீர்காழி பைபாஸ் நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பரான ஒரு கடை, பிஏங்கிற ஹைவே நைட் கடை. 24 ஹவர்ஸ் இருக்கும். எப்போ வேணாலும் சாப்பிட்டு போகலாம்.
இப்போ வந்து 10 மணிக்கு, 10, 11 அது மணிக்கு கடை திறந்துருப்பாங்க.
சூப்பராக இருக்கும். 10 மணிக்கு 10 மணிக்கெல்லாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுவாங்களா? ஆனால் 10 மணி வரையும் இருக்க முடியாத காரணத்தால் புரோட்டா நம்ம ட்ரை பண்ணிட்டு இந்த சூப்பரான புரோட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பை பண்ணி பாய்.
அடிக்கிட்டு.